விஜயா ஒரு கேவலமான மாமியார் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் தினேஷை நம்ம முத்து துரத்திக்கிட்டு போறாரு. அப்போ ஒரு கட்டத்தில் மாட்டிக்கிறான் முத்துக்கிட்ட. மாட்டினா என்ன ஆவான் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும், அவனுக்கு தெரியாது இல்லையா? போட்டு பலார் பலார்னு நடு ரோடுன்னு கூட பார்க்காம அடி வெளுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். சிட்டியும் அதே நேரத்துக்கு அங்கே வர்றான். ஆனால் சிட்டி வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல. டேய் பொறுமையா இருடா, முத்து பிடிச்சிட்டான்ல, நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சிட்டியும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே வந்து போட்டு கும்மி எடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம முத்து. அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா ரோந்துக்கு இருந்த காவல்துறை அந்த சைடு போகும்போது என்னப்பா என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி ஒரு பாட்டியை இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல சார் நான் தெரியாம தான் இடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப அந்த போலீஸ்காருக்கு சார் இங்கே தான் பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி தகவல் வந்தது, அப்ப இவன் தான் இவனை தூக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா இதை சிட்டி என்ன பண்றான் அப்படின்னா ஒரு கேப்சர் எடுத்து ரோஹிணிக்கு பாருங்க நீங்க சொன்ன வேலையை நான் முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி மெசேஜ் போடுறான். ரோஹிணிக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம், அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தினேஷால நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா தினேஷால இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது, ஆனா சிட்டியால இதுக்கப்புறம் பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது இன்னும் அவங்களுக்கு தெரியல. தேவையில்லாம சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் சிட்டி மீனா முத்துவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ரோஹிணியை அவன் யூஸ் பண்ணிக்க போறான். இவ்வளவு நாள் தினேஷ் வந்து அவனோட சுயநலத்துக்காக தான் ரோஹிணி கிட்ட மிரட்டி பணம் வாங்கிட்டு இருந்தானே தவிர எப்பயுமே உள்ள உள்ளவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சது கிடையாது. அந்த மாதிரி விஷயம் அவன் பண்ணது கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா சிட்டிக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிட்டி என்ன பண்ண போறான் அப்படின்னா முத்து அண்ட் மீனாவை பழிவாங்க ரோஹிணியை ஒரு கேடயமா யூஸ் பண்ணிக்க போறான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எபிசோட்ல மீனா வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது விஜயா வாசல்ல நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நீ எங்க போன, எதுக்கு போன, ஏன் போன, நீ இனிமே நீ வேலைக்கு போக கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மீனா ரொம்பவே ட்ரிகர் ஆயிடுறாங்க. அதை என் புருஷன் சொல்லட்டும், நீங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிருது. ஏ என்ன பார்த்து என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொந்தளிக்க மீனா எதுக்குமே அசர மாதிரி தெரியல. நான் அப்படிதான் வேலைக்கு போவேன் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருக்கிறாங்க. இதுக்கு மீறி விஜயாவால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதுக்கப்புறம் ஏதாவது கேட்டாங்க, ஏதாவது ஒரு பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பா கோவப்படுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். தன் மரியாதையை இதுக்கப்புறமாவது காப்பாத்திக்கலாம் அப்படின்றதுக்காக விஜயா அந்த இடத்துல அமைதியா போயிடுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஐடியாவை கொடுத்து நம்ம விஜயாவை சீண்டி விட்டாங்க ரோஹிணி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ரோஹிணி என்ன ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து எதற்காக வீட்டிலேயே இருக்கிறீங்க, நீங்க வீட்டில் இருக்க போய் தானே இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்குது, நானும் வேலைக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொன்னதை வச்சுக்கிட்டு நம்ம ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க ஏன் ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்க கூடாது, உங்களுக்கு ஆல்ரெடி பரதம் தெரியும் இல்லையா, அதை வச்சு நீங்க ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிங்க, அங்க வந்து கல்லா கட்டும் நல்லா பணம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஐடியாவை ஏத்தி விடுறாங்க. விஜயாவுக்கும் அப்படியே குளு குளுக்குன்னு இருக்குது. ஆமா இது வேற ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நம்ம வேணா ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கான வேலை என்னவோ அதை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த விஷயத்தை செய்ய போறாங்க. தேவையே இல்லாம வசமா போய் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இதை வந்து ரோஹிணியால செய்ய முடியாத நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து சாதிச்சு காட்ட போறாங்க. விஜயாக்காக அவங்க ஹெல்ப் பண்ண போறாங்க. அதுதான் நடக்க போகுது. சோ எது எப்படியோங்க இன்னைக்கு எபிசோட் நடந்த சம்பவங்கள் இவ்வளவுதான். இனி அடுத்த எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.